இந்த நால்வர் பெருமக்கள் தான் முக்கியமானவர்கள். சிவன் ஆலயத்திற்கு உள்ளே இருப்பார்கள். மனிதனும் தெய்வமாகலாம். இறைவன் எவ்வளவு பெரியவர், ஆனால் நால்வர் பெருமக்கள் மனிதர்கள், மனிதராக தோன்றியவர்கள். அவர்கள் செய்த அந்த தொண்டு, தமிழ் தொண்டு, இறை தொண்டு, அவர்களுக்கு கோயில் உள்ளே இருப்பதற்கு நால்வருக்கு சிலையாக இருக்கிறார்கள். ஆகவே ஒரு குறிக்கோளோடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த குறிக்கோள் அவர்களுக்கு பிடித்திருக்கிறது. அந்த குறிக்கோளால் அவர் இறைவன் பக்கத்திலே, இறைவன் இருக்கிற ஆலயத்தில் அவர்களுக்கு தனியாக 4 சிலை வைத்து நால்வர் பெருமக்கள் என்று எழுதுகிறார்கள். வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, வணக்கம். அந்த நால்வர் பெருமக்கள், வணக்கம் கீதா அம்மா, காலை வணக்கம், மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த நால்வர் பெருமக்கள் பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அனந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத உரா திருத்தால் போற்றி என்று நால்வர் பெருமக்களுக்கு அங்கே சிலை இருக்கிறது ஆலயத்துக்குள். இன்று மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி என்று இந்த திருவாசகத்தை தேவாரத்தை பாடுவார்கள். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கு மன்னனடி போற்றி என்று பாடுகிறார்கள். எழுதியிருக்கிறார் கே கே அவர்கள். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. இப்படி போற்றி போற்றி சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று உச்சரித்து கொண்டே இருப்பார்கள் என்று மகா சிவராத்திரி. அந்த சிவராத்திரி அன்றுதான் நிறைய நிகழ்வுகள் அந்த காலத்தில் நடந்திருக்கிறது, இந்த காலத்தில் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு எல்லோரும் செல்கிறார்கள். திருவண்ணாமலை காலை வைக்க முடியாது, காளஹஸ்தி பக்கம் போக முடியாது. சிற்றூரெல்லாம் எனக்கு எப்படி பிடிக்கிறது, சிற்றூரெல்லாம் தமிழிலே பாடுகிறார்கள், திருவாசகத்தை பாடிக்கொண்டே இருக்கிறார்கள், படிக்கிறார்கள். சில ஆலயங்களில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடக்கிறது, எல்லாம் நடக்கிறது. கேட்க கேட்க நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஓம் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. நம்ம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா நாம சொல்லுவோம், ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஒரு வார்த்தை தான் எல்லா எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற ஒரு வார்த்தை தான் அயல் நாட்டிலே சவுதி அரேபியோ என்று நினைக்கிறேன், ஒரு ஆலயம் சிவனாலயம் வந்திருக்கிறது.
அந்த வரிதான் ஏகன் அநேகன். இந்த ஒரு வார்த்தையை அங்கு கேட்டார்கள். என்ன கோயிலை கட்டலாம்? இந்து மதங்கள் சொல்கிறது, என்ன கோயிலை கட்டலாம்? ஒன்றாக சொல்கிறார்கள். பாலும் தெளிதேனும் பாகம் பருப்பும் இவை நாளும் உனக்கு நான் கலந்து தருவேன். கோலம் செய் தும்ப கரிமுகத்து தூமணியை எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாய் என்று ஔவையார் பாடியிருக்கிறார். விநாயகர் அற்புதமானவர், எல்லா இடத்திலும் இருப்பார். அதே போல சாணியில் வைத்தாலும் வந்து விடுவார், அருகம்புல்லிலே வைத்தாலும் வந்து விடுவார், எருக்கம்பூ மாலை போட்டாலும் வருவார், பொங்கல் வைத்தாலும் வருவார், சுண்டல் வைத்தாலும் வருவார், பொறிக்கடலை வைத்தாலும் வருவார், இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு இலையை வைத்தாலும் வருவார். அப்பேற்பட்ட விநாயகர் ஆலயத்தை கட்டலாமா? சரி, பார்ப்போம். அடுத்தது சொல். முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கிரை அத்திச்சரவண முத்துக்குரு வித்து குருபர என ஓதும். அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார், நிறைய பேர் பாடியிருக்கிறார்கள். தமிழ் கடவுள் என்று சொல்கிறார்கள். ஆறுபடை வீடு தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான் ஆலயத்தை கட்டலாமா? இந்துக்கள் கேட்கிறார்கள், கட்ட அனுமதி தாருங்கள். சரி, பார்ப்போம். அடுத்தது சொல். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்களால் அபிராமி கடைக்கண்களே. அம்மன் கோயிலை கட்டலாமா? எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்க அடுத்தது நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி சொல் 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 இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அடுத்தது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.